ஆத்திசூடி.
ஏற்பது இகழ்ச்சி. ராமாயி பாட்டியின் தன்மானம். சிவபுரம் என்றொரு ஊர் இருந்தது. அந்த ஊரின் நடுவே ஒரு அழகிய பெரிய சந்தை வீதி இருந்தது. அந்த வீதியோரம் குடை பிடித்தது போல பெரிய பெரிய புங்க மரங்கள் வரிசையாக நின்றிருந்தன. காலை பொழுது சூரியன் மெதுவாகத் தன் கதிர்களை பூமிக்கு அனுப்பிக் கொண்டிருந்தது. புங்க மரங்களில் அமர்ந்திருந்த வண்ணப் பறவைகள் கீச் கீச் என்று காலை வணக்கப் பாடல்களை பாடிக்கொண்டிருந்தன. சில சுறுசுறுப்பான பறவைகள் தங்கள் குஞ்சுகளுக்கு இரை தேடி வானத்தில் வட்டமடித்தன. சந்தை வீதி மெதுவாக விழித்துக் கொண்டிருந்தது. பூக்கார அக்கா தனது கூடையிலிருந்து மல்லிகைப் பூக்களை எடுத்துக் கட்டி மாலையாக்கிக் கொண்டிருந்தார். காய்கறி விற்பவர் புத்தம் புது கத்தரிக்காய், வெண்டைக்காய் என்று கூவி அழைத்துக் கொண்டிருந்தார். மக்கள் தங்கள் பைகளுடன் வந்து தங்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கிச் சென்றனர். அந்த சந்தை வீதி கலகலப்பாக இருந்தது. சிலர் கடை வீதியில் நடந்து சென்றனர். சிலர் பொருட்களை பார்வையிட்டனர். சிலர் பொருட்களை வாங்கினர். சிலர் வண்டிகளில் பொருட்களை ஏற்றிச் சென்றனர். இந்த சந்தையின் ஒரு மூலையில் ஒரு பெரிய புங்க மரத்தின் நிழலில் நமது ராமாயி பாட்டி அமர்ந்திருந்தார். பாட்டிக்கு எழுபது வயதுக்கு மேல் இருக்கும். ஆனால் அவரது முகத்தில் எப்போதும் ஒரு புன்னகையும் கண்களில் ஒரு நம்பிக்கையும் இருக்கும். அவர் சோம்பேறியாக இருப்பதை ஒரு போதும் விரும்பியதில்லை. தினமும் காலையில் தனது சின்ன தோட்டத்திற்குச் சென்று அங்கே காய்த்திருக்கும் பழங்களை பறித்து வருவார். தேன் சொட்டும் மாம்பழங்கள், நட்சத்திரம் போன்ற கொய்யாப் பழங்கள், தங்கம் போல பளபளக்கும் பப்பாளிகள், சிவப்பு ரோஜா போன்ற ஆப்பிள்கள் என விதவிதமான பழங்கள் அவரது கூடையில் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். கூடையின் ஓரத்தில் ஒரு கூடை பழங்கள் இருபது ரிங்கிட் என்று அழகாக எழுதிய ஒரு சின்ன அட்டையை வைத்திருப்பார். ராமாயி பாட்டியின் பழங்கள் என்றால் அந்த சந்தையிலேயே தனி மரியாதை உண்டு. ஏனென்றால் அவை சுவையானவை மட்டுமல்ல, பாட்டியின் அன்பும் அதில் கலந்திருக்கும்.
அப்படி ஒரு நாள் வ்ரும் என்ற சத்தத்துடன் ஒரு படபடப்பான பெரிய கார் பாட்டியின் கடையருகே வந்து நின்றது. காரின் பின் இருக்கையிலிருந்து ஒரு பெரியவர் இறங்கினார். அவர் அணிந்திருந்த உடையும் கையிலிருந்த கடிகாரமும் அவர் ஒரு பெரிய செல்வந்தர் என்பதை காட்டியது. அந்தச் செல்வந்தரின் பெயர் திரு செல்வம். அவர் சந்தையை பார்த்துக் கொண்டே வந்தபோது ராமாயி பாட்டியின் கடையைக் கண்டார். பாட்டியின் எளிமையான உடையும் ஆனால் முகத்தில் தெரிந்த நேர்மையும் அவரை கவர்ந்தது. பழங்களை ஒரு ஓவியம் போல அழகாக அடுக்கி வைத்திருந்த விதத்தை பார்த்து வியந்து போனார். உடனே தன் ஓட்டுநரிடம் காரை நிறுத்தச் சொல்லிவிட்டு பாட்டியின் கடைக்கு நடந்து வந்தார். திரு செல்வம் வருவதைப் பார்த்ததும் ராமாயி பாட்டி எழுந்து நின்று, வாப்பா, என்ன வேணும் என்று புன்னகையுடன் கேட்டார். அவர் பாட்டியின் கடையை சுற்றிப் பார்த்து, ஆஹா, என்ன ஒரு அழகு! பழங்கள் எல்லாம் இவ்வளவு பளபளப்பாக இருக்கிறதே! நீங்களே தோட்டத்திலிருந்து பறித்து வந்தீர்களா பாட்டி என்று பாராட்டினார். ஆமாம் தம்பி, எல்லாம் என் கைப்பட வளர்த்ததுதான் என்றார் பாட்டி பெருமையுடன். எனக்கு ஒரு கூடை நிறைய பழங்கள் வேண்டும் பாட்டி என்றார் திருசெல்வம். ராமாயி பாட்டி மகிழ்ச்சியுடன் ஒரு பெரிய மூங்கில் கூடையை எடுத்தார். அதில் வகைக்கொன்றாக மாம்பழம், பப்பாளி, கொய்யா, ஆப்பிள், ஆரஞ்சு என்று கூடை நிரம்பும் வரை அழகாக அடுக்கினார். பழங்கள் நிறைந்த அந்த கூடையை பார்ப்பதற்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. கூடையை அவரிடம் நீட்டி, இருபது ரிங்கிட் கொடுப்பா என்றார். திரு செல்வத்திற்கு தலையே சுற்றிவிட்டது. என்ன பாட்டி சொல்கிறீர்கள்? இவ்வளவு பழங்களுக்கும் வெறும் இருபது ரிங்கிட் தானா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். பாட்டியின் வயதையும் அவரது நேர்மையையும் கண்ட திரு செல்வத்தின் மனதில் இரக்கம் பிறந்தது. அவர் தன் சட்டை பையிலிருந்து ஒரு நூறு ரிங்கிட் நோட்டை எடுத்து பாட்டியிடம் கொடுத்தார். பாட்டி அந்த பணத்தை வாங்கி பார்த்தார். பிறகு மீதமுள்ள எண்பது ரிங்கிட்டை எடுத்து திரு செல்வத்திடம் நீட்டினார். ஆனால் திரு செல்வம் அதை வாங்காமல், பரவாயில்லை பாட்டி, மீதி பணத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று பரிவுடன் கூறினார்.
அவ்வளவுதான்.
ராமாயி பாட்டியின் முகம் மாறிவிட்டது. அந்த நொடியில் அவரது புன்னகை மறைந்து கண்களில் ஒருவித கோபமும் தன்மானமும் மின்னியது. அவர் திரு செல்வத்தை நேராகப் பார்த்தார். தம்பி, நான் உன்னிடம் விற்ற பழங்களின் விலை இருபது ரிங்கிட். அதற்குரிய பணத்தை மட்டும் கொடுத்தால் போதும். நான் உன்னிடம் பிச்சை கேட்கவில்லையே என்றார் அழுத்தமான குரலில். அவர் அந்த எண்பது ரிங்கிட்டை வலுக்கட்டாயமாகத் திரு செல்வத்தின் கையில் திணித்தார். திரு செல்வத்திற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவர் திகைத்துப் போய் நின்றார். இல்லை பாட்டி, இது என் அன்பளிப்பு. தயவு செய்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கெஞ்சினார். ராமாயி பாட்டி உறுதியாகத் தலையசைத்தார். நான் உழைத்துச் சம்பாதிக்கிறேன் தம்பி. என் வியர்வைக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது. என் உழைப்பின் மதிப்பை நான் ஒருபோதும் குறைத்துக் கொள்ள மாட்டேன். அடுத்தவரிடம் தேவையில்லாமல் கையேந்துவது கேவலம். ஏற்பது இகழ்ச்சி என்று ஔவை பாட்டி சொல்லியிருக்கிறார். எனக்கு அந்த பாடம் நன்றாகத் தெரியும். உன் பணம் எனக்கு வேண்டாம் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். திரு செல்வம் அசந்து போனார். இவ்வளவு ஏழ்மையிலும் இவ்வளவு தன்மானத்துடன் ஒருவரைக் காண்பது இதுவே முதல் முறை. அவரது கண்களில் பாட்டியின் மீது பெரும் மரியாதை பிறந்தது. அவர் பாட்டியின் முன் தலைவணங்கி, என்னை மன்னியுங்கள் பாட்டி, இன்று உங்களிடம் நான் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டேன் என்று கூறி மீதிப் பணத்தை வாங்கிக் கொண்டார். ராமாயி பாட்டி அவரை பார்த்து மென்மையாகப் புன்னகைத்தார். திரு செல்வம் அமைதியாகத் தன் காருக்குத் திரும்பினார். காருக்குள் அமர்ந்த பிறகும் பாட்டியையே பார்த்துக் கொண்டிருந்தார். ராமாயி பாட்டி அடுத்ததாக வந்த ஒரு பெண்ணிடம் கொய்யாப்பழத்தை நீட்டி அன்பாகப் பேசிக் கொண்டிருந்தார். அவரது வியாபாரம் மீண்டும் தொடங்கிவிட்டது. திரு செல்வம் அந்த தன்மானத்தின் திருவுருவமான பாட்டியை பார்த்துக் கொண்டே அங்கிருந்து புறப்பட்டார். அன்று முதல் உழைப்பின் அருமையையும் சுயமரியாதையின் முக்கியத்துவத்தையும் அவர் ஒருபோதும் மறக்கவில்லை. நாம் ஒவ்வொருவரும் ஔவை பாட்டி சொன்ன ஏற்பது இகழ்ச்சி என்ற அரிய மொழிக்கு ஏற்றவாறு தன் முதிய மற்றும் ஏழ்மை நிலையிலும் உழைத்து சுயமரியாதையோடு வாழ்ந்த ராமாயி பாட்டியின் மேன்மையை மறக்காது பின்பற்ற வேண்டும்.
Please like, share, and subscribe our channel.